நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சகானஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க பாஜக பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு. Tamilisai அவர்கள் தலைமையிலான குழு ஒன்று அமைக்கப்பட்டு பாஜக ஆளும் மாநிலங்களில் எந்த மாதிரி திட்டங்கள்லாம் செயல்முறையில இருக்கோ அது எல்லாத்தையும் அறிக்கையா தயார் செஞ்சு கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பாஜக வேகம் எடுத்திருக்கிறதா மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க?
கண்டிப்பா சார், இது ஒரு நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாமேவும் தேர்தல் அறிக்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க எல்லா விஷயங்களுமே வந்து அவங்க அந்த ஆட்சியில இருக்க ஆரம்பத்துல வந்ததுல இருந்து அவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க சார். இது வந்து அவங்களுடைய நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்தடுத்து அவங்க அந்த மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். சும்மா பேரளவுல சொல்லிட்டு அப்படியே விட்டுறது இல்ல. இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கான உரிமை தொகை வந்து அனைத்து மகளிருக்குமே கிடைக்கல. அதாவது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் சொன்னாங்க. இப்ப நாளா வாங்குறது இல்லைங்க சார், எனக்கெல்லாம் இல்ல, நாளா வாங்கல, அஹ் எனக்கெல்லாம் இல்ல. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு இல்ல. ஆனா மேக்சிமம் பார்த்தோம்னா நிறைய வசதியானவங்க தான் வாங்குறாங்க. ரொம்ப அடிமட்ட பெண்கள்லாம் நம்ம எல்லாம் கிடைக்கல. அவங்க எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு அது ஒரு குற்றச்சாட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இருக்கு. ஆனா மற்ற பாஜக ஆளும் மாநிலங்கள்ல எல்லா பெண்களுக்குமே தர்றாங்க சார். அவங்க உரிமை தொகை வந்து இங்க ஆயிரம் ரூபாய் தான் தர்றாங்க. மகாராஷ்டிராவிலும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் ஆளும் மாநிலத்துல வந்து இப்ப பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர்றாங்க சார். அங்க அவங்க கொடுக்குற மேனிபெஸ்டோ எல்லாம் பார்த்தோம்னா இது வரைக்கும் எந்த ஒரு பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இப்படி ஒரு மேனிபெஸ்டோவை கொடுக்கல. ரொம்ப நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார். அது அதனாலதான் அவர் சொல்றாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கை நல்லா இருக்கும். அங்க போய் எப்படி என்னன்னு சொல்லி இவங்க வந்து அதை வாங்கி பார்த்து அதுல இருந்து பெஸ்டா இருக்கிறத செலக்ட் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சார். ஏன்னா மோடி ஐயாவுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு மேல ஒரு அதிகமான ஈடுபாடு இருக்கு. நம்மளை வந்து இன்னும் நல்லா முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. annamalai அவர்கள் செஞ்சிருக்கிற இந்த விஷயம் வந்து நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். கண்டிப்பா annamalai அவர்கள் செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க சார், இப்ப இவங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? ஒண்ணு சாராய கடையில இருந்து வர்ற வருமானத்துல குடுக்குறாங்களா, இல்ல கோயில்ல இருந்து உண்டியல் காசுல குடுக்குறாங்களானே நமக்கு தெரியல. ஆனா இதே பாஜக ஆளும் மாநிலங்கள்ல வந்து இந்த பணத்தை நாங்க எப்படி குடுக்குறோம்னு சொல்றாங்க சார். இந்த வருமானம் எதன் மூலமா எங்களுக்கு வருது, என்ன தொழில் மூலமா வருது, எந்த டாக்ஸ் மூலமா வருதுன்னு சொல்லி அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. அந்த வெளிப்படை தன்மை வந்து மக்களுக்கு தெரியுது. ஆனா இங்க நமக்கு தெரிய மாட்டேங்குது. சாராய வித்த காசா இல்ல கோயில் உண்டியல் காசானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்ப அது ரெண்டு தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருமானம். இப்ப வந்த நாலு வருஷத்துலயுமே வந்து ஸ்டாலின் ஐயா வந்து எந்த விதமான ஒரு புது தொழில் எதுவுமே ஆரம்பிக்கலங்க சார். ஏழாயிரம் கோடிங்கிறாங்க, பத்தாயிரம் கோடிங்கிறாங்க, காதுலதே வாங்குறோம். ஒரு புது தொழில் துவங்கணும். இளைஞர்களுக்கு எவ்வளவு பேர் படிச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வேலை வாய்ப்புமே இல்லாம ரொம்ப குறைவான சம்பளத்துக்கு தான் சார் வேலைக்கு போறாங்க. அதான் வந்து இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா இப்ப annamalai அவர்கள் வந்து இப்ப Tamilisai சவுந்தரராஜன் மேம் மூலமா ஒரு குழு அமைச்சு எல்லா மாநிலத்துக்கும் போய் அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து செலக்ட் பண்ண போறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த விதமா ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தா ரொம்ப சந்தோஷம்தான்
இல்ல, இப்ப திமுக அரசு பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளாக கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுலயும் ஏகப்பட்ட நன்மையான வாக்குறுதிகள் எல்லாம் இருந்துச்சு. இதை தாண்டி பாஜக என்ன வந்துட்டு முன்னிலைப்படுத்த போகுதுன்னு நினைக்கிறீங்க?
சார். இவங்க கொடுத்த அந்த ஒரு புக்கு மாதிரி ஒரு புக்கு கொடுத்தாங்க தேர்தல் அறிக்கை. அதுல எத்தனை தேர்தல் அறிக்கை இவங்க செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களா சொல்லிக்கிறாங்க சார், நூறு சதவீதம் முடிச்சிட்டோம், தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. அப்படிலாம் முடிச்ச மாதிரி எல்லாம் எதுவுமே தெரியலங்க சார். இவங்க முடிச்சது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்கிற எல்லா ஸ்கீம் தான் சார். இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி தான் சார் கொடுத்துருக்காங்க. இப்ப சத்துணவு திட்டமாகட்டும், ரோடு ஆகட்டும், பாம் பாலங்கள் ஆகட்டும், எல்லாமே இப்ப இந்த ஜல்ஜீவன் திட்டத்துக்கெல்லாம் இப்ப எங்க ஊர் பக்கம் இப்பதான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்து எல்லா வீட்லயும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் சார். இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற அந்த பாஜக காரவங்க வந்து எல்லாரும் வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே கொண்டு வர்றாங்க சார். எனக்கு தெரிஞ்சு இவங்க எந்த திட்டத்தையும் முழுமையா செயல்படுத்தினதாக தெரியல. அப்ப நான் ஓப்பனா சொல்லலாம்லங்க சார். எங்க சொல்றாங்க இவங்க, நாங்க நூறு சதவீதம் முடிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க சார். இப்ப பாஜக காரவங்க சொல்றாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் வந்து அவங்க கொடுக்கறது வந்து ஏதாவது தொழில்களை கொண்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். இப்ப தென் மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தோம்னா எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லைங்க சார். இப்ப கொங்கு மண்டலம் வந்து அவங்க சுயமா தான் சார் அந்த அவங்க அந்த கம்பெனிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த ஓனர்ஸ் அவங்க தான் நிறைய பேர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஆனா தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ட்ரையா இருக்கும், தண்ணி கூட கிடைக்காதுங்க சார். இப்பதான் சார் இந்த ஜல்ஜீவன் வந்ததுக்கு அப்புறம் எங்க முல்லை பெரியாறுல இருந்து ஐந்து மாவட்டங்கள் பயன்பட போறாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் சார். பெரிய பெரிய கொலா வச்சு அப்படியே சின்ன சின்ன அளவா அந்த ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வர்றாங்க. அஞ்சு மாவட்டம் பயனடைய போகுது. இதுல குறிப்பிட்டது வந்து ராமநாதபுரம்ல ரொம்ப ட்ரையான ஏரியா. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் வந்து ரொம்ப ட்ரையா இருக்கு. ஏதாவது தொழில் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். கொண்டு வந்தா படித்த இளைஞர்கள், இப்ப நிறைய பெண்கள் வந்து வேலை இல்லாம சும்மாதானங்க சார் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுப்பாங்கன்னு நான் அதுல வந்து உறுதியா இருக்கேங்க சார். நான்லாம் annamalai அவர்கள்லாம் பார்த்தா கண்டிப்பா நான் இந்த விஷயத்த சொல்றேன். கண்டிப்பா தென் மாவட்டங்களுக்கு கம்பெனிகளை கொண்டு வாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தோம்னா அஹ் மகாராஷ்டிரா பக்கம் போய் மாவு மாவு விற்கிறாங்க சார், இல்லாட்டி இட்லி கடை தோசை கடை போட்டிருக்காங்க. அதை நான் குறைவா சொல்லல. நம்ம ஊர்லயே நல்ல தொழில் இருந்துச்சுன்னா இங்கிருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க சார். அதனால வந்து இப்படி தொழில்களை அதிகமா கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு முதலீடுகளை வந்து அதிகமா கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த நாலு வருஷத்துல வெளிநாட்டுல இருந்து எந்த ஒரு முதலீடும் வந்த மாதிரி தெரியலங்க சார். ஆனா நம்ம பக்கத்துல இருக்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல பாருங்க சார், எத்தனை லட்சம் கோடி வந்து இப்ப தொழில் முனைவோர் வந்து அங்க வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குங்க சார். ஆனா நமக்கு ஒரு ரூபா கூட வரலங்க சார். அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னொன்னு வந்து அதை வந்து அவங்க பெருமையாவும் நினைக்கிறாங்க, அடுத்து வரும் அப்படின்னு. என்ன என்ன ஒரு வருஷம் தான் இருக்கு, என்ன வரப்போகுது? இப்ப பங்களாதேஷ்ல எல்லாம் நிறைய ஃபேக்டரிஸ் கரண்ட் கட்ட கரண்ட் பில்லு கட்ட பணம் இல்லாம நிறைய, அதாவது இந்த என்ன சொல்றாங்கன்னா சார், பனியன் கம்பெனிஸ் அங்க அதிகமா இருந்தது. அது ஃபுல்லா இப்ப ஷட் டவுன் ஆயிருச்சு. அது ஃபுல்லா இப்ப இந்தியாவை நோக்கி தான் சார் வருது. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அது annamalai அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, இதை வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, திருப்பூர், ஈரோடு, கரூர் பக்கம்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னாங்க. ஆனா நம்ம முதல்வர் அதை பத்தி காதுலயே வாங்கல. ஆனா பாருங்க சார், அழகா நொய்டாவுக்கு போயிட்டாங்க சார். அங்க நிறைய கம்பெனிஸ் கிட்டத்தட்ட அறுநூறு கம்பெனி வரைக்கும் வரும்னு சொல்லி ஒரு, அதாவது ஒரு வாய் மூலியமா சொல்றாங்க. ஆனா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அபிஷியலா வந்து பார்க்கும்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் அங்க வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க சார். இன்னொன்னு வந்து கமிஷன் வாங்க மாட்டேங்கிறாங்க சார். அது ஒரு விஷயம். இங்க வந்து நீங்க எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் கமிஷன் கொடுக்கறது கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து நாங்க அதாவது அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நாங்க மூவ் பண்ணுவோங்கிற வார்த்தையே அங்க இல்லைங்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு மாசத்துல முடிக்க வேண்டிய வேலையை அங்க வித்தின் ஒன் வீக்ல முடிஞ்சிருதுன்னு சொல்றாங்க சார். பணம் இல்லாம ஒரு பாதுகாப்பு இருக்கு, ரவுடிசம் இல்ல அங்க.
ம்.
அதனால வந்து அங்க அங்கதான் சார் எல்லா கம்பெனியும் போகுது
இல்ல, மற்ற மாநிலங்கள உதாரணப்படுத்தும் விதமாக தான் திமுக வந்துட்டு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களா மேம். இந்த நான்காண்டு ஆட்சியில பல சாதனைகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தானே பெருமையா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை நாம் தரம் தாழ்ந்து பேசுவது சரியா மேம்?
சார். நான் தரம் தாழ்ந்து பேசல. ஏன் மாநிலம் முன்னேறினா அதுல பெருமைப்பட பெருமைப்படுறது நானும் அதுல ஒரு ஆளு தாங்க சார். எனக்கு குறைவா பேசணும்னு இதே இல்லை. ஆனா நமக்கே தெரியும் சட்ட ஒழுங்கு இன்னைக்கு சரியில்லைங்க சார்.
ம்.
அது எல்லாருக்குமே தெரியும் பாத்துக்கோங்க. அதிகமான கடைகளை குறைப்பேன்னு சொல்லி மேனிபெஸ்டோல சொன்னாங்கல்ல சார், சாராய கடைகளை. ஆனா குறைச்சாங்களா சார்?
ம்.
குறைக்காம இருந்தா கூட பரவாயில்ல, கூட்டி இருக்காங்க சார் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து தவறு தானே. எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு வீணா போகுது. இப்ப ஒரு இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து சம்பளம் வந்து இன்னும் சரியா போடாம நிறைய பேருக்கு நிப்பாட்டிருக்காங்க சார். பழைய பென்ஷன் ஸ்கீமே கொண்டு வரேன்னு சொன்னாங்க, ஆனா இப்போ வரைக்கும் கொண்டு வரல. முந்தா நாள் பாருங்க, ஒரு லட்சம் ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. ஒரு மீடியாவில கூட காட்டலங்க சார். சும்மா பேப்பர்ல தான் வந்திருக்கு அந்த ஊழியர்கள்லாம் போராட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பெண்களுக்கு வந்து சுத்தமாவே பாது குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாம இன்னைக்கு ஒரு பயம் தானே சார். பொம்பளை பிள்ளை சின்ன குழந்தைகளை வச்சிருக்கவங்க இன்னைக்கு வெளியே போய் நம்ம தைரியமா விளையாட முடியுதா? அடுத்தவங்க நம்ம நம்பி போக முடியுதாங்க சார்? ஆட்டோல போக முடியலங்க சார். இது எப்படி உங்க நான் நான் வந்து குறையா சொல்றேன்னு சொல்றீங்க? இன்னும் நமக்கு சொன்னா லிஸ்ட் பெருசா போகும் சார். இந்த திருப்பரங்குன்ற விஷயம் எல்லாம் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருக்க வேண்டியது இந்தியா ஃபுல்லா பேசும் பொருளாக்கி ரொம்ப கழுவி கழுவி சோசியல் மீடியால வந்து ஊத்துற அளவுக்கு வச்சுட்டாங்க. நான் சொல்றது North Indian media, English channels and Hindi channels சொல்றேன் சார். நான் நம்ம தமிழ் மீடியா அவ்வளவா காட்டல. ஆனா வந்து இங்க ஒண்ணும் செயல்பாடுகள்லாம் ஒண்ணும் சரியில்லைங்க சார். நல்லது செஞ்சா இப்ப Jayalalitha அம்மா கொண்டு வந்த எல்லா ஸ்கீமுமே இவங்க முடக்கிட்டாங்களா சார். அம்மா உணவகத்தை நிறைய இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார். அதெல்லாம் இருந்தா ரொம்ப இந்த கூலி வேலைக்கு போறவங்க, சின்ன சின்ன வேலைகளுக்கு போறவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருந்துச்சு. எனக்கே தெரியும் சார், நிறைய ஹெல்ப்பா இருந்தது. இப்ப அதுல நிறைய க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, இப்ப அந்த ஸ்கீம் இல்ல. லேப்டாப் கொடுத்தாங்க, அது இல்ல. சைக்கிள் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க, அந்த ஸ்கீம் இல்ல. அதே மாதிரி நிறைய ஸ்கீம் அந்த அது என்ன சொல்லுவாங்க, பால் காசுன்னு சொல்லுவாங்க சார். கர்ப்பிணி பெண்கள் டெலிவரி ஆஃப்டர் டெலிவரி வந்து பால் காசு அதெல்லாம் இப்ப கொடுக்கறது இல்லைங்க சார். வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க சார், அதெல்லாம் இல்லைங்க சார். இப்போ இது எல்லாமே வந்து Jayalalitha அம்மா கொடுத்த நல்ல ஸ்கீம்ஸ் இது எல்லாமே. இல்ல இப்ப இன்னைக்கு அவங்க உயிரோட இல்லை, இருந்தாலும் நம்ம அதை சொல்றோம் இல்லையா. இன்னும் எவ்வளவோ ஸ்கீம் அவங்க கொண்டு வந்த ஸ்கீமு பெண்களுக்கு குறிப்பா கொண்டு வந்த நிறைய ஸ்கீமை வந்து இவர் முடக்கிட்டாங்க சார். இப்ப இவரும் கொண்டு வந்திருந்தா நான் அதையுமே நான் பெருமையா பேசுவேனே.
அப்போ புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியுள்ள vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கு இருபது சதவீதம் வாக்குகள் வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு வீட்டு தோறும் பார்த்தீங்கன்னா, vijayக்கான வாக்குகள் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வழிவகையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் களத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மூன்று பேர் தேர்தல் வியூக அமைப்பாளராக கையில வச்சுக்கொண்டு வேலையெல்லாம் பார்த்து வந்துட்டு இருக்காரு. அவரும் முனைப்பு காட்டுறாரு. அவரோட வெற்றி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அவரோட தேர்தல் செயல்பாடுகள் இது வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஃபேன் பேஸ்டா அது வேறங்க சார். இப்ப ரசிகர்கள் வந்து கட்சிக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்க சார். அதாவது vijay பிடிக்கும், படம் பாக்குறதோட சரி, பட் அவங்க எல்லாருமே வந்து vijayக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது எனக்கே தெரியும். ஏன்னா இப்ப என் தம்பி வந்து vijay கட்சி, நான் ஓப்பனா சொல்றேன், என் தம்பி வந்து vijay ஃபேன். ஆனா வந்து கட்சி ரீதியா பார்த்தா இல்ல. ஏன் தெரியுமா, அவர் வந்து அந்த நீட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை அந்த குழந்தைகளுக்கு வந்து பிரைஸ் கொடுக்கும் போது சொன்னாங்க இல்லையா, அப்பவே வந்து நிறைய பேர் என்ன இவர் இப்படி சொல்றாங்க, அது வந்து தவறு.
ம்.
நீட்டு வந்ததுக்கு பிறகுதான் நிறைய ஏழை குழந்தைகள் வந்து படிச்சு டாக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவே வந்து நினைவு ஆச்சு. அப்ப இவர் சொல்றது தவறுன்னு சொல்லும் போது அப்ப நம்ம படம் பாக்குறதோட நிப்பாட்டிக்கிடுவோம், அரசியலுக்கு இதுக்கும் நமக்கு ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருபது சதவீதம் பதினெட்டு சதவீதம் ஓட்டு இவங்க எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு அதாவது எலெக்ஷனுமே வந்து அவங்க ஃபேஸ் பண்ணல. ஃபேஸ் பண்ணியிருந்தா தானே சார் நம்ம சொல்ல முடியும். இப்ப இவ்வளவு பெரிய நேஷனல் க கட்சியா இருந்த பாஜகவே இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து பதினோரு சதவீதம் கூட்டணியில பதினெட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப vijayக்கு வீட்டுக்கு வீடு ஓட்டு வரும்னு சொல்றதை வந்து ஏத்துக்க முடியாதுங்க சார். நான் வந்து இன்னைக்கு ஒரு சாதாரண என்னட்ட வந்து நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க, ஆஹ் இப்ப annamalai அவர்கள் பேசுறத சொல்றாங்க, ஸ்டாலின் அவங்க பேசுறத சொல்றாங்க. ஆனா வந்து vijay வந்து இன்னைக்கு பேசும் பொருளாக ஆக்க ஆகல, இன்னும் ஆகல, அதுதான் உண்மை. ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே அன்னைக்கு பாருங்க சார், ஜிஎஸ்டி வந்து ஏன் பட்ஜெட்ல கொண்டு வரலன்னு கேக்குறாங்க. இப்ப சாதாரண நமக்கே தெரியும் ஜிஎஸ்டிக்கு வந்து தனியா ஒரு கவுன்சில் இருக்கு, அவங்கதான் வந்து அந்த பெர்சன்டேஜ் எல்லாம் ஜிஎஸ்டிக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் எத்தனை பெர்சன்டேஜ் போடலாம்னு சொல்லி ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணணும்னு. ஏன்னா நம்ம பே எல்லாரும் சொல்லி சொல்லி நமக்கு மண்டையில முடிவு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு. அப்ப இது வந்து பட்ஜெட்ல சொல்ல மாட்டாங்கன்னு. ஆனா இந்த நாலேஜ் கூட இல்லாம அவங்க எல்லாம் சொல்லும் போது அப்ப நம்ம எப்படிங்க சார் ஏத்துக்க முடியும்? பணம் இருக்கு, அதை வச்சு அவங்க எதுவும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க சார். பட்டு களத்துல இருக்கணும் இல்லையா? இருக்காது.
இல்ல கள
இருபது சதவீதங்கிறது இருபது சதவீதங்கிறது அவங்க வந்து மக்கள் மைண்ட்ல ஸ்டோர் பண்றதுக்காக இப்ப இருந்தே அந்த அஜெண்டா ப்ரொபகண்டாவா ஆரம்பிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல களத்துல வந்தாதான் தெரியுன்றீங்க. ஆனா அதற்காக தானே பார்த்தீங்கன்னா, தேர்தல் வியூக அமைப்பாளராக நார்த் இந்தியால இருந்துலாம் பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் இறக்கியிருக்காங்க. இங்க ஜான் ஆரோக்கியசாமி, கூடவே ஆதவ் அர்ஜுனாலாம் இருக்காங்க. திறமையா செயல்படுவதற்காக இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க கைக்குள்ளேயே.
பிரசாந்த் கிஷோர் போன தடவை எலெக்ஷன்ல நின்றாரு சார். அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவங்க பீகார்ல நாலு தொகுதியில நின்றாரு, மூணுல டெபாசிட் கூட வாங்கல சார் அவரு. அவர் நல்ல தேர்தல் வியூகம் வகுப்பாளர் தானே, ஏன் அவர் வந்து அங்க ஜெயிக்கல? இத்தனைக்கு அவர் பிறந்த மாநிலம், அவர் ஒரு பீகாரி.
அங்க வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்தை சேர்ந்தவர் அவர், அவருக்கு தெரியாதா தான் ஊர்ல வந்து என்ன கள நிலவரம்னு அவருக்கு தெரியாதா? அவர் அங்கேயே முடியல. அன்னைக்கு வந்து இப்ப டிஎம்கே இது பண்ணாங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாம இருந்தது. அதாவது வந்து மற்ற கட்சிகள் கூட்டணி வந்து அவ்வளவு இல்லை. அன்னைக்கு பாஜகவுக்கு வந்து annamalai அவர்களுடைய அந்த இது எடுபடலை. அதுக்கு பிறகுதானே சார் annamalai அவங்களுடைய வாய்ஸ் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அதனால அன்னைக்கு அவருக்கு ஒரு லக்கு மாதிரி இருந்தது. இழுத்து பிடிச்சு ஒரு ஒன்றரை சதவீதத்துல பாஸ் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் நம்ம பேச முடியாதுங்க சார். ஏன்னா ஏடிஎம்க்கு ஏடிஎம்கேக்கு வந்து தர லெவல்ல ஒரு கட்டமைப்பு இருக்குங்க சார். அதை நம்ம கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷ கட்சி, கலைஞர் ஐயா அவங்க இருக்கும் போது இருந்தே வந்து நமக்கு கலைஞரா அவருக்கு முகம் நமக்கு ம- மஞ்சள் துண்டு போடு உதயசூரியன்ல, Jayalalithaa வா போடு ரெட்டலைன்னு சொல்லி நம்ம மக்கள் இன்னும் நிறைய இருக்காங்க சார். கலைஞர் ஐயா இல்லாட்டியுமேவும் ஸ்டாலினை பிடிக்காட்டியும் கூட உதயசூரியன்ல போடுற ஆளுக இருக்கிறாங்க. Jayalalithaa அம்மா இல்லாட்டியுமேவும் எடப்பாடி ஐயா இருந்தாலுமே ரெட்டலையில போடுற ஆளுங்க இன்னைக்கு இருக்கிறாங்க சார். கிராமங்கள்ல எல்லாமே இருக்கிறாங்க. இதுக்கு அதுக்கு இதுக்கு வேற நம்ம ஏ சொல்ல முடியாதுங்க சார். பிரசாந்த் கிஷோர் எல்லாம் நம்ம இதுல இது பண்ண முடியாது.
அ அ Jayalalitha அவர்கள் மறைவுக்கு பின்னதாக பார்த்தீங்கன்னா, எடப்பாடி வசம் வந்த அதிமுக தொடர்ந்து பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இரட்டை இலை சின்னம் தொடர்பாக மீண்டும் வந்துட்டு சர்ச்சை வந்திருக்கு. அதுல உயர்நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் வி- விசாரிக்கலாம் அது என்ன அப்படின்றத. தொடர்ந்து இது போல பிரச்சனையை சந்திச்சதுன்னா மக்களுக்காக எப்பதான் குரல் கொடுப்பாரு? ஏன் அந்த மாதிரி நிலைமையெல்லாம் அவருக்கு ஏற்படுது மேம்?
தெரியல சார், ஏன் இவர் இப்படி செய்யறாருன்னே தெரியல. இத்தனைக்கு Jayalalithaa அம்மா கூட இருந்திருக்காங்க. தொண்டர்களுக்காக தான் Jayalalithaa அம்மா கட்சியை நல்லா வழி நடத்திட்டு போனாங்க. இத்தனைக்கு அவங்க வந்து ஒரு ஒரு ஹிந்துத்துவவாதியா இருந்தாலும் அதை வந்து அவங்க வெளியே காமிச்சுக்கிறவே இல்லைங்க சார். ஒன் சைடு அவர் என்னைக்குமே அவங்க போக மாட்டாங்க சார். அப்பெல்லாம் பார்க்கும்போது முஸ்லீம் கம்யூனிட்டியில எல்லாமே Jayalalithaa அம்மாவும் ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய பெண்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே பிடிக்கும் சார். ஆனா இவங்க எடப்பாடி ஐயா ஏன் அப்படி செய்யறாங்கன்னே தெரியல. ஒன் சைடா போறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் தவறுதான். அப்படி போகக்கூடாது. எல்லாரையும் அரவ அரவணைச்சுதான் சார் அவங்க போகணும். உள்கட்சியில வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வச்சிருக்காங்க. அவர் வந்து கட்சியை காப்பாத்தணுங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இல்லைங்க சார். ஏன்னா தொண்டர்கள் இருந்தா தான் கட்சி வந்து இருக்கும். ஆனா வந்து என்னைக்கு இவர் வந்து வேற மாதிரி பா பேச ஆரம்பிச்சாங்களோ, எங்க ஊர் சைடு எனக்கே நிறைய பேர் தெரியும் சார், ஏடிஎம்கேல இருந்த எல்லாருமே வந்து அப்படி டக்குன்னு பாஜகவுக்கு மாறிட்டாங்க சார். முத இருந்த அந்த தொண்டர்கள் சொல்றாங்களா, ஒரு கோடி தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர்கள்லாம் இன்னைக்கு இருக்க மாட்டாங்க சார். எல்லாத்தையும் அந்த கார்டு இருக்கு. ஏன்னா அதுல வந்து Jayalalithaa அம்மா அவங்க படம் இருக்கிறதுனால எல்லாரும் அந்த கார்டை வச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேரு பாஜகவுக்கு தான் சார் வந்துட்டாங்க. ஆனா இவர் ஏன் அப்படி செய்யறாங்க? மக்கள் தொண்டர்கள்ட்ட பேசணும், உள்கட்சியில இருக்கிறோம் மத்த மினிஸ்டர்ஸ் கிட்ட பேசணும், பேசி கட்சியை வலுப்படுத்த தான் சார் நினைக்க நினைக்கிறோம். ஆனா இவர் வந்து அதை நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன அப்படி செய்யறாங்கன்னே தெரியல. யார் இவருக்கு பக்கத்துல உட்காந்து அந்த அட்வைஸ் கொடுக்குற அறிவாளிகள்னு நமக்கு தெரியலங்க சார்.